Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க மெனுவை வச்சு எப்படி weight loss பண்ணுறதுன்ற பற்றி இதை வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். உங்களோட ரெஸ்பான்ஸ் அமேசிங்காக இருக்குது. Thank you so much. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களும் வெயிட் லாஸில் இருக்கவங்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் நம்ம பிளேட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க half cup coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. இல்லை நான் அதை ஸ்கிப் பண்ணோம் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக காய வச்ச செம்பருத்தி இதழை போட்டுக்கோங்க. இது நான் வீட்டிலே செஞ்சு வச்சது. உங்களுக்கு வேணும்னா சூப்பர் மார்க்கெட் அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி தனியாக இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் போல் சியா சீட்ஸ், அப்படி இல்லைன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஊற வச்சு. அவ்வளோதான், செம்பருத்தி பூ டீ ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை, கொஞ்சமாக தேங்காய் சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு முந்திரி பருப்பு, வேணும்னா நீங்கள் பாதாமும் எடுத்துக்கலாம். ஒரு தோசை பத்தலைன்னா ரெண்டு தோசையாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இன்னும் உங்களுக்கு ஃபில்லிங்காக கன்வெர்ட் பண்ணணுன்னா அதிலே வந்து ஆனியன்ஸ், கேரட்ஸ் இந்த மாதிரி வெஜிடபிள் தோசையாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வாட்டர்மெலன் ஜூஸோட ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்க போகிறேன். வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அமேசிங்கான ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து ஜீரோ கேலரி ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. லெஸ் இன் கேலரிஸ்ன்றதுனால நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், லிமிட் இல்லை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க Millets எல்லாம் எப்படி குக் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு கப் அளவில் குதிரவாளியை வந்து ஃபுல் நைட் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் டைரெக்டாக இப்போ குக்கரில் தான் போட்டு குக் பண்ண போகிறேன். எந்த ஒரு மில்லட்டாக இருந்தாலுமே கூட ஓவர் நைட் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஒரு கப் அளவில் அரிசி எடுத்திருந்தேன். ஸோ இதுக்கு ஈக்குவலாக நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப்பு தான் தண்ணி விட்டுக்க போகிறேன். குக்கரை மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போல் விட்டு இறக்குனிங்கனாவே நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கான லன்ச் மெனு ஒரு ஹாஃப் கப் போல் குதிரவாளி அரிசி, ஒரு பெரிய பவுல் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல், சாம்பார், ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம், பாதாம் இல்லைனா முந்திரி, அப்படி இல்லைனா முட்டை இல்லை தயிர் பன்னீர் எடுத்துக்கலாம். ஈவினிங் நான் எப்போவுமே வந்து காஃபி எடுத்துக்கிற பழக்கம் உண்டு. அதனால் ஒரு half a cup of coffee வந்து சர்க்கரை இல்லாமல் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷம் ஆகுது சர்க்கரையை விட்டு. நைட் டின்னருக்கு வீட் அண்ட் ஜோவர் ரோட்டி ரெடி பண்ணலான்னு நினச்சேன். ஸோ அதனால் ஒரு கப் அளவில் வீட்டிலவே அரைச்ச கோதுமை மாவு, ஒரு கப் அளவில் வெள்ளை சோள மாவு, இதை ரெண்டுத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த சோள மாவுமே வீட்டிலே அரைச்சது தான்.
ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் கலந்து விட்டு வழக்கமாக நம்ம மாவு பிசைகிற ஸ்டைலில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க வேண்டியது தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் அரைக்கிற மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நிறைய வந்து தண்ணி தேவைப்படாது. நம்ம கடையில் வாங்குகிற கோதுமை மாவாக இருக்கட்டும், எந்த மாவாக இருந்தாலும் கொஞ்சம் ஹார்ட் அண்ட் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து கம்ப்ளீட்டாக பிளெண்ட் ஆகி சூப்பர் சாஃப்டாக வந்துடுச்சு. மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக கோட்டிங்க்கு நான் ஒரு ஸ்பூன் அளவில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே கோட் பண்ணி தடவி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ரெஸ்ட் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் ஒரு ஒன் பாட்டில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலையே வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வெறும் குக்கரில் மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் காலையிலே வெள்ளை கொண்டக்கடலை ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போல். கிரேவிக்கு தேவையான மசாலா ஒரு பிரிஞ்சி இலை, ஒன்றுலேருந்து ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு சிட்டிகை போல் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடுங்க. ஒரு கைப்பிடி போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு வதக்கணும், நிற்கணும், அந்த டைம்லாம் தேவையில்லை. இது டக்குன்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே குக்கரில் மூடி விட்டுடுங்க. விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டுடுங்க. ஸோ இப்போ அஞ்சு விசில் வந்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா வெந்து செம்ம வாசனையாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி திருப்பியும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பில் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். பட் எனக்கு இப்படியே சாப்பிட தான் பிடிக்கும். நான் அதனால் இதோடவே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான வெள்ளை கொண்ட கடலை மசாலா ரெடி. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து ரோல் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நார்மலான சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக போட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சோளம் சேர்த்ததுனால. ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இதை உருட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே ரோட்டியாக போட்டு எடுக்க வேண்டியது தான்.
ஸோ டின்னருக்கு நான் ஒரே ஒரு வீட் ஜோவர் ரொட்டியும் ஒரு கப் நிறைய வெள்ளை கொண்ட கடலை குருமா ஒரு மசாலா எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்னோடய டின்னர் இவ்வளோ தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு ரோட்டி சாப்பிட்டுக்கலாம். டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து கொஞ்சமாக ஓமம் போட்டு கொதிக்க வச்ச தண்ணியை குடிச்சிக்கிட்டேன். உங்ககிட்ட ஓமம் இல்லைன்னா ஜீரக தண்ணி கூட நீங்கள் கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாம். இதோட இன்றைக்கான மெனுவை நான் க்ளோஸ் பண்ணுறேன். நம்ம வீடியோஸ்க்கு சப்டைட்டில் ஆட் பண்ணணுமா வேணாமான்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா டைம் எடுக்குது. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஐ பட்டனில் இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.